தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக சத்தியலிங்கமும் பாராளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் நியமனம். சிவமோகன் வழங்கிய குற்றப்பத்திரிகையை வாங்க மறுத்த சுமந்திரன். புதிய அரசியல் அமைப்பில் மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படும். சுரேஷ் பிரேமச்சந்திரன் விளக்கம். வடக்கில் தமிழ் தேசிய கட்சிகள் பின்னடைவு, ஒன்றுபட வேண்டும் என விஸ்வலிங்கம் மணிவண்ணன் கோரிக்கை. கடந்த காலத்தில் தடைகளை மீறி நினைவேந்தியவர்களை கொச்சைப்படுத்த வேண்டாம், முன்னாள் போராளி கருத்து. ஊழல் வன்முறையற்ற ஆட்சியை மட்டக்களப்பு மக்கள் எதிர்பார்க்கின்றனர். மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் கருத்து. நாளை பதவியேற்கும் புதிய அமைச்சரவை, அனுர மற்றும் விஜிதவிற்கு பலமான அமைச்சுகள். தேசிய பட்டியலுக்கான அளவுகோல்களை வெளியிட்ட தேர்தல்கள் ஆணைக்குழு. சர்வஜன வாக்கெடுப்புடன் புதிய அரசியல் அமைப்பு நிறைவேற்றப்படும். ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. நாட்டில் தீர்க்கப்படாத பிரச்சினைகளை அனுர அரசாங்கம் தீர்க்கும் என்று நம்புகின்றேன். அருண்மொழிவர்மன் தம்பிமுத்து.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்துக்கு வழங்க கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாகவும் பாராளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் செயற்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. இதன்போது கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் விடயம் தொடர்பாக நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றது. விவாதங்களின் பின்னர் குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ப சத்தியலிங்கத்துக்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த தீர்மானம் இவ்வாறு எடுக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இதேவேளை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு இன்று காலை வவுனியாவிலே கூடி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற தேசிய பட்டியல் உறுப்பினர் சம்பந்தமான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறோம்.
கட்சி அரசியல் குழுவினுடைய தீர்மானம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு அஹ், ஆசனம் அஹ், வைத்தியர் அஹ், சத்தியலிங்கத்துக்கு வழங்குவதாக அஹ், அரசியல் குழு தீர்மானித்திருக்கிறது. அஹ், ஒரு ஆசனம்தான் இந்த தடவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த ஒரு ஆசனம் அஹ், கட்சி பொதுச் செயலாளர் அஹ், வைத்தியர் அஹ், பத்மநாதன் சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்டது.
இது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானமா இல்லை மாற்று கருத்துக்களும் இதில் இருந்ததா?
மாற்று கருத்துக்கள் பல இருந்தன. அஹ், ஆனால் இறுதியிலே அஹ், கூட்ட முடிவாக அஹ், எடுக்கப்பட்ட தீர்மானம்.
வவுனியாவில் தமிழரசு கட்சியின் செயலாளர் ப. சத்தியலிங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையின் பிரதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் வழங்க முற்பட்ட போது அதனை சுமந்திரன் நிராகரித்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் செயலாளரின் பொறுப்பற்ற தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் கட்சியின் கூட்டு பொறுப்பு உருக்குலைக்கப்பட்டதாகவும் அதனை விசாரணை செய்யுமாறு கோரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகனால் கட்சியின் பதில் செயலாளருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த குற்றப்பத்திரிகையின் பிரதியை இன்றைய கூட்டத்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் சிவமோகன் வழங்கியிருந்தார். இந்நிலையில் சுமந்திரனுக்கும் அதனை வழங்க முற்பட்ட போது அவர் அதனை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு சென்றார். குறித்த குற்றப்பத்திரிகையில் கட்சி மாநாட்டுக்கு முன்னர் ஆலோசனை கூட்டம் நடாத்தாமை, சுகவீனம் என கூறி பொதுக்குழு கூட்டத்துக்கு வராமை, யாப்பிற்கு முரணாக தேர்தல் நியமன குழுவை நியமித்தமை, கட்சியை உருக்குலைய காரணமாக இருந்தமை, முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஆலோசனையின்றி தேர்தல் நியமனங்களை வழங்கியமை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் யாழ்ப்பாணத்திலும் வன்னி தேர்தல் தொகுதியிலும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இனியும் இவர்கள் தமக்குள் உள்ள முரண்பாடுகளை களைந்து ஒற்றுமைப்பட வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் தமிழ் தேசியம் அழிந்து போகும் நிலை ஏற்படும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் முதன்மை வேட்பாளர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் யாழ் தேர்தல் தொகுதியிலே பெற்ற வாக்குகள் ரெண்டு லட்சத்தி நான்காயிரம். ஆனால் இம்முறை தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் ஒட்டுமொத்தமாக கூட்டுகின்ற பொழுது ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் வாக்குகள் தான் விழுந்திருக்கிறது என்பது நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். எனினும் இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக ஒரே தரப்பாக நின்று பெற்றிருந்தால் நான்கு ஆசனங்களை பெறுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருந்திருக்கும் மிக பிரகாசமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் பிரிந்து நின்று எங்களுக்குள் முரண்பட்டு மோதிக்கொண்டதில், அவதூறுகளை பரப்பிவிட்டதில் மக்களுடைய விரக்தியையும் சந்தித்து வாக்கு பிரிப்பில் ஈடு ஈடுபட்டு எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்து விட்டோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த உண்மையிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்தும் நாங்கள் எங்களுக்குள் முரண்பட்டு கொண்டு பிரிந்து நிற்போமாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் வடக்கு மாகாண சபை, இங்கே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்திலும் தமிழ் தேசியம் பேசுகிற தரப்புகள் தான் கோட்டை விட்டு என்பிபி ஆட்சி அமைக்கின்ற ஒரு அவலநிலை ஏற்படும். அதுக்கு காரணகர்த்தாக்களாக நாங்கள் எல்லோரும் இருப்போம். இந்த நிலைமை மாற வேண்டும். தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்த வேண்டும். தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் உறுதியாகத்தான் இருக்கின்றன என்பதுதான் இந்த தேர்தலினுடைய முடிவுகளும். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதை விட டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இருபத்தி ஏழாயிரம் பேர் வாக்களித்திருக்கிறார். அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தை விட இருபத்தி ஒரு ஏழாயிரம் பேர் அவருக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். அவர் என்ன நிலைப்பாடு தமிழ் தேசியம் தொடர்பில் எடுப்பார் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த தரப்புகள் நாங்கள் ஒன்றிணைந்தால் அனைத்து சபைகளையும் நாங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம்.
இலங்கைக்கு ஊழலற்ற வன்முறைகளற்ற ஒரு நிலைமை வேண்டும் என்பதை மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் வாக்களிப்புகள் மிக தெளிவாக தெரியப்படுத்தியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் தெரிவாகியுள்ள வைத்தியர் இ. ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
நாங்கள் தேசியத்தின் பற்று கொண்டவர்கள் என்ற செய்தியை முழு உலகுக்கும் மட்டக்களப்பு வாழ் தமிழ் மக்கள், குறிப்பாக கிழக்கிலும் கூட கடந்த முறை அம்பாறையில் இழக்கப்பட்டிருந்தும் இந்த முறை அவர்கள் உறுதிப்பாட்டுடன் அந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தை அமையப்போகின்ற புதிய அரசும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த செய்தியை அவர்கள் மிக உன்னிப்பாக அவதானித்து எங்களுடைய மக்களின் உரிமைகளை தமிழ் தேசியத்தின் பால் உணர்ந்து செயற்படுவதோடு மக்களின் வாழ்வாதாரம் பொருளாதாரங்களை எங்களுடைய தமிழ் தேசியத்தின் அல்லது தமிழரசு கட்சியின் ஊடாக முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த விடயத்தில் மக்கள் நாங்கள் என்ன அவர்களுக்கான உறுதிப்பாடுகளை கடந்த காலங்களிலே கூறியிருந்தோம், தேர்தல் காலங்களிலே கூறியிருந்தோம், அதற்கு முன்னரும் கூட நாங்கள் எந்த பாதையில் பயணித்திருந்தோம் என்பதை மிக தெளிவாக அவர்கள் விளங்கி விளங்கி கொண்டு அந்த ஆணையை தந்திருக்கிறார்கள். இந்த இந்த கிழக்கு மக்களின் அல்லது மட்டக்களப்பு மக்களின் ஆணையை மிக உறுதிப்பாடாக உன்னிப்பாக கவனித்த மத்திய அரசு போ அமையப்போகின்ற அரசு அவற்றை தெளிவாக செவிமடுத்து அவற்றை முன்னெடுக்க வேண்டும் என்றது எனது நிலைப்பாடு. அதனோடு இணைந்து பல விடயங்களை நான் எனது தேர்தல் காலப்பகுதியிலே கூறியிருந்தேன். எங்களுடைய மக்களுக்கான தேசிய உரிமை, எங்களுடைய மக்களின் நிலங்கள், எங்களுடைய மக் மாவட்டத்தின் எல்லைகள், எங்களுடைய மக் மாவட்டத்தின் வளங்கள் மிக பாரிய அளவு கடந்த காலங்களில் பல்வேறு திட்டமிட்ட முறையிலே சூறையாடப்பட்டிருந்த ஒரு நிகழ்ச்சி நிரல் அடிப்படையிலே செய்யப்பட்டிருந்தது. தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாகவும் சரி, வன இலாகாவின் ஊடாகவும் சரி, மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாகவும் சரி, எங்களுடைய மேய்ச்சல் திற நிலங்களை எடுத்து சூறையாடுவதாக இருந்தாலும் சரி, மிக திட்டமிட்ட முறைகளிலே நடைபெற்றது. அதற்கு எதிராக கடந்த காலத்திலே தமிழரசு கட்சி மிக உறுதியான நிலைப்பாட்டினை எங்களுடைய உறுப்பினர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே அந்த செய்தி அரசுக்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை எதிர்காலத்தில் நீங்கள் முன்னெடுக்க கூடாது என்றும் தமிழரசு கட்சியின் அந்த ஆணித்தரமான உறுதிப்பாட்டான நிலைப்பாட்டுக்கு ஆதரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நான் மிக முக்கியமாக தேர்தல் காலத்திலே நாங்கள் சொல்லியிருந்தோம். மக்களின் அடிப்படையான வாழ்வாதாரம் மிக மிக உறுதியான முறையில் விரைவான முறையிலே கட்டியெழுப்பப்பட வேண்டும். எங்களுடைய தமிழ் சமூகம் போரிலே பல இழப்புகளை சந்தித்திருக்கின்றது. பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் இருக்கின்றது. பல பேர் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள். குழந்தை குழந்தைகள் நிறைய பேர் பெற்றோர்களை இழந்திருக்கின்றார்கள். இதற்கொரு வலுவான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரம் மிக உறுதியான வகையிலே உயர்த்தப்பட்டு பொருளாதாரத்தில் அவர்கள் நில நிலையான தன்மையிலே அவர்கள் இருப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் ஒரு திட்டமிட்ட முறையிலே வடக்கு கிழக்கிலே முன்னெடுக்க வேண்டிய செயற்பாட்டிலே இருக்கின்றோம். அதற்கு புதிய அமையப்போகின்ற அரசு மிக அடிப்படையிலே இது ஒரு மனிதாபிமான செயற்பாடு. இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல வேண்டியது மிக தேவை. பசித்தவனுக்கு உணவு என்றது மிக முக்கியமான விடயம் என்ற அடிப்படையிலே இந்த விடயத்தை எங்களுக்கு பரிபூரண ஆதரவு தர வேண்டும். ஏனெனில் எங்களுடைய பொறுப்புகள், எங்களுடைய புலம்பெயர் சமூகம் மிக ஆணித்தரமாக இந்த விடயத்திலே இருக்கின்றது. அவர்களுடைய நிதி நிதியினை நாங்கள் எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு மிக உறுதியான ஆணித்தரமான ஆதரவை இலங்கை அரசு எங்களுக்கு செய்து தர வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை வலுப்படுத்துகின்ற போது அவ்வாறான செயற் திட்டங்களில் எவ்விதமான இடைஞ்சல்களும் இடையூறுகளும் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக எதிர்பார்க்கின்றோம்.
ஆகவே மிக முக்கியமாக இரண்டு பிரதான விடயங்கள் இருக்கும். எங்களுடைய தேசியம் சார்ந்த, நிலம் சார்ந்த, வளம் சார்ந்த எங்களுடைய அடிப்படையான கொள்கையிலே நாங்கள் கடந்த காலத்தில் எவ்வாறு செயற்பட்டோம், தேர்தல் காலத்தில் எவ்வாறான உறுதிப்பாடுகளை வழங்கினோம் என்ற அடிப்படையிலே எனது பயணமும் எனது கட்சியின் சார்ந்த பயணமும் நிச்சயமாக இருக்கும். அதேவேளை மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த விடயத்தில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டுடன் நான் முன்னேர்ந்து செல்ல இருக்கின்றேன். அதற்கு சகலருடைய ஒத்துழைப்பையும் நான் எதிர்பார்க் எதிர்பார்க்கின்றேன். உங்கள் உங்களால் உங்களுக்கு தெரியும், நிறைய விடயங்கள் நாம் மிக உறுதியான நிலைப்பாட்டிலே பொருளாதாரத்திலே வலுவாக இருக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய மக்களின் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்ற ஒரு எண்ணப்பாடும் ஒரு நிலைப்பாடு முன்னகர்த்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஐக்கிய தேசிய கட்சியின் எதிர்கால அரசியல் வழிநடத்தல் தொடர்பான விசேட கலந்துரையாடல் கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்றது.
இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். தேர்தல்களில் யானை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்தும் எதிர்வரும் தேர்தல்களுக்கான கட்சியின் வியூகம் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன, எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் யானை சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். கட்சியின் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்தவும் கட்சி முன்னோக்கி செல்லும் போது அதன் திசையை வலுப்படுத்தவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அபேவர்தன கூறியுள்ளார். இலங்கையின் பழமையான அரசியல் கட்சிகளில் ஒன்றான ஐக்கிய தேசிய கட்சியானது தனது அடையாளத்துக்கும் வாக்காளர் அங்கீகாரத்துக்கும் மையமாக இருந்த யானை சின்னத்துடன் நீண்ட கால தொடர்பை கொண்டுள்ளது என்று தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நாளை தினம் பதவியேற்க உள்ளது.
நாளை முற்பகல் பத்து மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் உள்ளடங்கலாக தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை ஐம்பது பேரை கொண்டதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக மீண்டும் ஹரணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாகவும் விஜித ஹேரத்திற்கு ஒரு பலமான அமைச்சு பதவியை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கீழ் வைத்திருக்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
தமது அரசாங்கம் நாட்டை சிறந்த முறையில் ஆட்சி செய்யும் என்ற உறுதிமொழியை வழங்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் வெற்றியின் பின்னர் அனுராதபுரத்தில் உரையாற்றுகையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வரலாற்றில் என்றுமில்லாத அளவுக்கு மக்கள் நமக்கு ஆணையை வழங்கியுள்ளனர். எனவே நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு களங்கம் ஏற்படாத வகையில் நாட்டில் ஆட்சி செய்யப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வகையில் நாடு கட்டியெழுப்பப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்ற உறுப்பினர்களை நியமிப்பதற்கான அளவுகோல்களை இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது.
இதன்படி பொது தேர்தலுக்கு முன்னர் அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட தேசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டவர்கள் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தலில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்படாத வேட்பாளர்கள் மட்டுமே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட முடியும் என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் தேசிய பட்டியல் மூலம் இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகின்றனர்.
மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வஜன வாக்கெடுப்புடன் இலங்கையின் புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றுவதுடன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்பு, ஜனநாயகத்தை வலுப்படுத்துதல், நாட்டு மக்களின் உரிமைகள் சார்ந்த விடயங்கள் மற்றும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழித்தல் போன்ற வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தன. இவை அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெளிவுபடுத்துகையில், நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு புதிய அரசியலமைப்பை பாராளுமன்றத்தில் முன்வைப்பது மாத்திரமன்றி சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அதனை மக்கள் அனுமதியுடன் நிறைவேற்றுவோம். ஆனால் புதிய அரசியலமைப்பை தயாரிப்பது என்பது சவால் மிக்கதொரு பணி என்பது நமக்கு தெரியும். எனினும் அதனை வெற்றிகரமாக செய்து முடிப்போம். அதே போன்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக உள்ளோம். கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எச்சரிக்கையுடன் இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காகவே ஐரோப்பாவில் அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டன. அதாவது மக்கள் மீது ஒரு அரசின் அதிகாரத்தை, அதாவது அரசியலமைப்பு கட்டுப்பாடுகளை கட்டுப்படுத்தவும், சமத்துவத்துக்கான முழுமையான உத்தரவாதங்களை வழங்குவதன் மூலம் பெரும்பான்மையினரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கங்களை அவையாகும். எவ்வாறாயினும் இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பில் குறிப்பாக ஜனாதிபதி மற்றும் அரசு இயந்திரத்தின் தன்னிச்சையான அதிகாரங்களை அதிகரித்ததன் மூலம் நேர்மறையான விடயங்களை இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு அரசியலமைப்புகளில் அமைச்சர்களின் தன்னிச்சையான அதிகாரங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொது தேர்தல் பெறுபேறுகளுக்கமைய தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்கவினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிமல் நிரோஷன் ரத்நாயக்க, கலாநிதி அனுர கருணாதிலக, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, எரங்க உதேஷ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனித ருவன் கொடித்துவக்கு, புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகரன், வைத்தியர் நஜீத் இந்திக, சுகத் திலகரத்ன, லக்மாலி காஞ்சன ஹேமச்சந்திர, சுனில் குமார கமகே, ஹாமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவன் சமிந்த ரணசிங்க, சுகத் வசந்த டி சில்வா, அபூபக்கர் ஆதம்பாவா, ரத்நாயக்க ஹெட்டியே, உபாலி சமரசிங்க ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர்.
நடைபெற்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த நாட்டில் தீர்க்கப்படாத பிரச்சினைகளை தீர்ப்பார்களா என நாம் நம்புகிறோம் என தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் தம்பிமுத்து தெரிவித்துள்ளார்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண்மொழிவர்மன் தம்பிமுத்துவின் ஊடக சந்திப்பு ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அவர் இந்த கருத்தினை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியை ஆதரித்து வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது இலங்கையில் நாடாளுமன்றத்தில் புதிய அரசாங்கம் பதவியேற்க இருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்க அவர்களுக்கும் அவரது தேசிய மக்கள் சக்திக்கும் மூன்றில் இரண்டு ஆசனங்கள் கிடைக்கப் பெற்றிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் முழுமையாக பாவித்து இந்த நாட்டிலே தீர்க்கப்படாத பல விடயங்களை தீர்ப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. அதை அவர்கள் கையில் எடுக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நான் அவர்களுக்கு வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் எமது ஆதரவாளர்களும் தமிழர் விடுதலை கூட்டணியானது இருபது வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் புத்தெழுச்சி பெற வேண்டும் என்று கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எமது கட்சியின் ஆதரவாளர்களுக்கும் நான் கூற விரும்பும் விடயம் என்னவென்றால், எமது செயற்பாடு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். தமிழர் விடுதலை கூட்டணியானது தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்நிலையிலிருந்து முழுமையாக புத்தெழுச்சி பெறும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்களை நான் முன்னெடுத்து செல்ல இருக்கின்றேன். இன்று மட்டக்களப்பில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பல கடமைகள் இருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் இருக்கின்றன.
நிச்சயமாக எமக்கான நில பிரச்சனை இருக்கின்றது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கின்றது. வளங்கள் சூறையாடப்படும் நிலைமை காணப்படுகின்றது. இதற்கெல்லாம் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்க வேண்டும். நானும் ஒரு நிழல் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த மாவட்டத்திலே தொடர்ச்சியாக எனது நிலைப்பாட்டை பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வேன் என்று கூறிக்கொள்ள விரும்புவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.